அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து தோசை ஐட்டம் தான் செய்ய போகிறோம். சட்னி வச்சும் இனிப்பு தோசையாகவும் ரெடி பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு வந்து ஒரு ரேஷன் அரிசி வந்து ஒரு கால் கிலோ அளவு ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம். அதுதான் அந்த ரேஷன் அரிசி தான் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், மாவு மாதிரி. இந்த ஒரு டம்ளர் அரிசியை நல்லா களைஞ்சிட்டு அதை வந்து நல்லா இப்போ சுத்தமான தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். அது ஊறி அதை அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து காலையில் செய்கிறாந்தா அதை நைட்டே அரைச்சி நம்ம அப்படியே வச்சிட்டோம்னா இதில் வந்து நம்ம உளுந்தோ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இதை நம்ம அப்படியே வச்சிட்டோம்னா காலையில் நல்லா பொங்கி வந்துடும். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இனிப்பு தோசைக்கு எப்படி ரெடி பண்ணுறதுன்னா, ஒரு தேங்காய் எடுத்து அதை நல்லா நீங்கள் திருவுறதுலேயும் திருவலாம், அப்படி இல்லாட்டி நம்ம மிக்சியில் போட்டு ட்ரையும் பண்ணிக்கலாம். ஒரு ட்ரையில் விட்டிங்கன்னா பூ மாதிரி திருவி வந்துடும். அதில் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை கலந்துக்கலாம். இதில் நீங்கள் தேவைன்னா ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். அது இப்படி இருக்கட்டும் ஓரமாக. இப்போ வந்து அந்த மாவில் வந்து நம்ம கா நைட்டு அரைச்சி வச்சோம். அந்த மாவு காலையில் இந்த மா இந்த மெத்தடில் செஞ்சால் தான் இந்த தோசை வந்து நல்லா மெதுவாக இருக்கும், மொறு மொறுன்னு. அப்படி இல்லாட்டி உடனே செஞ்சோம்னா அது ரொம்ப கல் மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த தோசை மாவில் வந்து கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் மிளகு மிளகுத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு சிட்டிகை சோடா உப்பு போட்டு நல்லா கலக்கிக்கணும். இப்போ அதை நல்லா கலக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து சட்னிக்கு கடல தேங்காய் சட்னிக்கு வந்து நல்லா தேங்காய் நிறையா வச்சு பொட்டுக்கடலை கொஞ்சமாக வச்சு நம்ம சட்னி அரைச்சி வச்சுக்கலாம். தக்காளி சட்னியும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து இப்போ தோசைக்கல்லில் எண்ணெயை த தடவிட்டு நம்ம வந்து நம்ம நீர் தோசை ஊற்றுறாப்புல தான் ஊற்றணும். கரண்டி வச்சு தடவிடக்கூடாது. நம்ம இந்த ரவா தோசை இதெல்லாம் ஊற்றுவோமே அது போல் நம்ம ஊற்றணும். ஊற்றிட்டு எண்ணெய் வேணும்னா கொஞ்சம் மேலே விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வச்சிட்டோம்னா அது நல்லா வெந்துடும். அப்படியே நம்ம சுருட்டி விட்டு எடுத்தோம்னா சூப்பரான தோசை ஒன்று ரெடி ஆயிரும். நீங்கள் இதை வந்து சட்னிக்கு வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இனிப்பு தோசைக்கு வந்து அதே போல் நம்ம கல்லில் எண்ணெயை தடவிட்டு நல்லா நம்ம கரண்டியில் அள்ளி இப்படி எல்லா பக்கட்டும் ஊற்றிட்டு லைட்டாக எண்ணெய் வேணும்னா விட்டுக்கலாம், இல்லாட்டி தேவையில்லை அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா வெந்ததும் நம்ம அந்த எடுத்து வச்சுருக்க அந்த திருவி வச்சுருக்க அந்த தேங்காய் சர்க்கரையை அப்படியே நடுவால் வச்சுட்டு அப்படியே சுருட்டி விட்டு எடுத்திங்கன்னா இனிப்பு தோசை ரொம்ப ந ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து மைதா மாவில் தான் இதை ட்ரை பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம வந்து பச்சரிசியில் ட்ரை பண்ணியிருக்கோம். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனேக்கு உடனே வரும். ஹைப் பண்ணுங்கள் மக்களே.